நாம் இப்பொழுது பார்க்கும் பொழுது நம்முடைய தொழில்நுட்ப வளர்ச்சி, கல்வியினுடைய வளர்ச்சி, இந்த கல்வி மூலமாக எப்படிப்பட்ட வளம் நம்முடைய புதுச்சேரி மற்றும் நம் நாட்டில் கிடைக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எல்லா நிலையிலும் உயர்ந்து விளங்குகிற ஒரு நாடாக நாம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றோம். உலக பொருளாதார நிலையில் நாம் நான்காவது நாடாக இப்பொழுது வருகின்ற நிலையில் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நம்ம நாட்டை தலை நிமிரச் செய்திருக்கிறார் என்று சொல்லலாம். உலகில் உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தலைவரும் எண்ணி பார்க்கக்கூடிய நிலையில், நம்முடைய நாட்டை எண்ணி பார்க்கக்கூடிய நிலையில் அவர் இப்பொழுது நம்முடைய நாட்டை உயர்ந்த அளவில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய அரசானது, மத்திய அரசானது கல்விக்கு கொடுக்கின்ற ஒரு முக்கியத்துவம், தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு கொடுக்கின்ற ஒரு முக்கியத்துவம். தொழில்நுட்பத்தில் நாம் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய மத்திய அரசுக்கு இருப்பதை நாம் ஒவ்வொரு நாளும் அவர் கூறுவதை கேட்டு அறிய முடிகின்றது. நம்முடைய நாட்டிற்கு தேவையான பொருட்களை நாமே தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு முக்கிய நோக்கம் என்பது இந்த உலகில் பல நாடுகளுக்கு நம்முடைய பொருட்களை, நம்முடைய நம்மால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை எல்லோராலும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த அளவிற்கு நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி, அதற்கு அடிப்படை நல்ல கல்வி. அதுக்காக நம்முடைய கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நிலையில் எல்லா இடங்களிலும் கல்லூரிகளை கொண்டு வர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய எண்ணமே எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்பது, ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய எண்ணம். ஏனென்றால் கல்வி கிடைத்தால் நம்முடைய வளர்ச்சி என்பது விரைவாக இருக்க முடியும், சமுதாய வளர்ச்சி என்பது சிறப்பாக இருக்க முடியும். அதற்கு கல்வி என்பது எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். அப்படிப்பட்ட நிலையில் அடிப்படை கல்வி, பள்ளி கல்வி மட்டுமல்லாது கல்லூரியில் கிடைக்கின்ற கல்வியும் உயர்கல்வியும் எல்லா குடும்பமும் சார்ந்த பிள்ளைகள் கிடைக்க வேண்டும் என்று எண்ணி நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கல்லூரிகள் இருக்க வேண்டும். பள்ளிகள் மட்டுமல்ல, கல்லூரிகள் இருக்க வேண்டும். குறிப்பாக மருத்துவக் கல்லூரி இருக்க வேண்டும், பொறியியல் கல்லூரிகள் இருக்க வேண்டும் என்று எண்ணி நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் அறிவித்த அறிவிப்புகள் இன்று நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.